ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இரண்டாம் இயலில் இருக்கிற கிழவனும்கடலும் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். இது சாதாரண கதை இல்லை, ரொம்ப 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 மோட்டிவேஷ்னலான ஒரு ஸ்டோரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இதுலேருந்து டிஎன்பிசிலையும் குரூப் ஃபோர் குரூப் டூவில் கேள்வி கேட்பாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க, லைஃப்பில் வந்துட்டு நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு ரொம்பவே மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியாக இருக்கும். இந்த கதை தெரிலனா இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. கிழவனும்கடலும். மனிதன் இயற்கையோடு போராடிக்கொண்டே இருக்கிறான். சில நேரங்களில் வெற்றி பெறுகிறான், சில நேரங்களில் தோல்வி அடைகிறான். ஆனால் முயற்சிகள் என்றும் ஓய்வதில்லை. மனிதன் இயற்கையோடு நடத்துகிற போராட்டமே அவன் வாழ்வை அமைக்கிறது. போராடுவதில் மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது. மீன் பிடிக்க போராடும் மீனவர் ஒருவரின் வாழ்க்கையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கதையை ஒரு கதை மாதிரியே நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோவில் கார்ட்டூன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, கிழவனும்கடலும், இதுதான் வந்து the old man and the sea அப்படிங்கிற ஆங்கில புதினம்னு சொல்லுவாங்க. ஸோ இது தமிழில் வந்துட்டு நமக்கு டிரான்ஸ்லேட் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு கதை, சுருக்க கதையாக கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். இந்த கதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. இதோட ஆசிரியர் வந்து யாருன்னா ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர். இந்த கதையில் வந்து ரெண்டு கேரக்டரு. ஒன்று வந்து சாண்டியாகோ அப்படிங்கிற வயது முதிர்ந்த முதியவர், மீனவர், அந்த தாத்தா. மனோலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், சின்ன பையன். ஸோ அந்த தாத்தா வந்து ஒரு மீன் பிடிக்கிறவர். அவருக்கு வந்து என்னவோ லக்கே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கும் அந்த தாத்தாக்கும் நடக்கிற மீன் பிடிக்கிறதுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் தான் இந்த கதை. அவருக்கு ஏன் லக் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, அவர் வந்து எண்பத்தி நாலு நாளாக மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. ஒரு மீன் கூட அவருக்கு சிக்கலை. மீன் பிடிக்கிறத வந்து கற்றுக்கிறதுக்காக மனோலின் அப்படிங்கிற ஒரு சின்ன பையனோட அப்பா அம்மா வந்து அந்த பையனை வந்து இவர் கூட மொதல் ஒரு நாற்பது நாளைக்கு அனுப்பி விடுறாங்க. சரி, அவரும் இருக்கிறதுனால இவன் பேச்சு துணைக்கு மீன் பிடிக்க இந்த இவருக்கும் வந்து டைம் பாஸ் ஆகுது. படகுல போயிட்டு வேறு யாரும் இல்லை, மீன் பிடிக்க பார்க்குறாங்க, தூண்டில் போடுறாங்க, வெயிட் பண்ணுறாங்க, மீனே மாட்டல. மொதல் நாற்பது நாள் அந்த பையன் வரான். அதுக்கப்புறம் இது சரி வராது, அந்த பெரியவர் கூட நீ போவேணா, வேறு யார் கூடயோ போன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வேறு யார் கூடயோ அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறமே இவர் கண்டினியூவாக முயற்சி விடாமல் போகிறாரு. எண்பத்தி நாலு நாளாக ஒரு மீன் கூட கிடைக்கல. எண்பத்தி அஞ்சாவது நாள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஸோ எண்பத்தி அஞ்சாவது நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடலுக்கு மீன் பிடிக்க எப்பயும் போல் போகிறாரு. எனக்கு மீன் கிடைக்கவே கிடைக்காதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, அதை நம்ம மாற்றி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக நினைக்கிறாரு. தூண்டில வந்துட்டு போட்டுட்டு காத்திருக்காரு. ஒரு இடத்துல வந்துட்டு தூண்டில் போட்டுட்டு தூண்டில் ஒரு சின்ன மீனை வச்சுட்டு இற மாதிரி வச்சுட்டு பெரிய மீன் மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா தூண்டிலில். ஸோ தூண்டில் போட்டு காத்திருக்காரு. தனியாக வந்திருக்கக்கூடாது, பேச்சு துணை கூட யாரும் இல்லை, மனோலின் இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
அதுக்கப்புறமேட்டு நைட்டு முழுக்க அப்படியே மீன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. நைட்டு முழுக்க கடலில் இருந்துட்டோம், ஒரு மீனும் சிக்கலை. ஸோ வந்து நம்ம வந்துட்டு மீன் இல்லாமல் கரைக்கே போகக்கூடாது, ஒரு நாளே இருந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம போகக்கூடாது, மீன் பிடிச்சிட்டு தான் போகிறோம், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. மதியானம் ஆயிடுச்சு, நண்பகல். தூண்டிலில் வந்துட்டு கயிறில் ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அதுக்கப்புறமேட்டு தூண்டிலில் வந்து சின்ன மீன் போட்டிருக்கேன், வா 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 பெரிய மீன் வா, மாட்டிக்க, எப்படியாவது மாட்டிக்கிட்ட, வா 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 அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. எப்படியோ மாட்டிக்க, நான் உன்னை தூக்கிட்டு போயிடுறேன்னு நினச்சி. தூண்டிலில் மீன் வந்து மாட்டிக்குது. அதே மாதிரி அவர் கண்ணுக்கு அது தெரில, வலையை பிடிச்சி இழுக்குது. அந்த தூண்டில ஏதோ ஒரு பெரிய மீன் மாட்டிக்கிச்சு அப்படின்றது மட்டும் தெரியுது. கண்டிப்பாக இது பெரிய மீனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து தூண்டில் பிடிச்சி நல்லா இழுக்குது, படகையே இழுத்துட்டு போகுது அப்படியே ஒரு பக்கமாக. ஸோ அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னையே கீழே தள்ளி விட்டுருவ போல இருக்கே, ஏன் இப்படி இழுக்கிற, உன் மீனை உன்னை நான் பார்க்கணும், வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இழுத்து பார்க்குறாரு. எவ்வளோ பெரிய மீன், மீன் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மேலே வராமல் அது தூண்டிலில் மாட்டிக்கிச்சு. சின்ன மீனை சாப்பிட வந்து அது வாய் வந் வந்து தூண்டிலில் மாட்டிக்கிச்சு. அது வெளியவும் போக முடியாமல் இவர்கிட்டையும் வந்து இழுக்கிறாரு. வெயிட்டும் இவருக்கு கொடுக்காம க அப்படியே ஒரு பக்கமாக அது அப்படி இப்படி இழுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரவும் கீழே போகவும் அப்படியே தண்ணியில் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறமேட்டு படகு எங்கேயும் இழுத்துக்கிட்டே போகுது. எப்படி மேலே வந்து தான் ஆகணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இழுக்கிறாரு இழுக்கிறாரு. சாயந்தரம் ஆயிடுச்சு, மாலை நேரம். அதுக்கப்புறமேட்டு அவர் டயர்ட் ஆகிட்டார். ஏன்னா அவருக்கு சாப்பாடு தண்ணி தூக்கம் எதுவுமே இல்லை, நைட்டு முழுக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு. அதுக்கப்புறம் டயர்டாகி கையை நல்லா தூண்டிலில் லாக் பண்ணிக்கிட்டு அப்படியே படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிடுறாரு. மீனும் டயர்டாயிடுச்சு, இவரும் டயர்டாயிட்டார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் வந்துட்டு மறுபடியும் அது இழுக்குது. மீன் கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் வந்து முழிச்சிக்கிறாரு. நான் நைட்டு முழுக்க தூங்காதனால கொஞ்சம் நேரம் அசந்துட்டேன், இனிமேல் உன்னை விட மாட்டேன், மீனை உன்னை பிடிச்சி நான் போ இது தூக்கிட்டு போகாமல் நான் வந்து கரைக்கு போக மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு மேலே வா மேலே வான்னு காலை நல்லா வந்து ரெண்டு காலையும் படகுல வச்சு பேலன்ஸ் பண்ணி தூக்குறாரு. அந்த மீன் அப்போ தான் வெளியே வருது. ரொம்ப பெரிய மீன். இவ்வளோ பெரிய மீனா, நீ என்கிட்டருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு தூண்டில் இழுக்கிறாரு. அது அப்படியே மேலே மேலே எகிரி வருது. அதுக்கப்புறமேட்டு படகை சுற்றி சுற்றி வருது. ஏன் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்க, ஒரு இடத்துல நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, மனசில் நினைக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு உன்னை இப்போ தான் முழுசாக பார்க்குறேன், நீ இவ்வளோ பெரிய மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்துட்டு உள்ளே வரவும் வெளியே போகவும் அதே மாதிரி இருக்குது. உன்னோட போராடி நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. நான் சாப்பிடவும் இல்லை தூங்கவும் இல்லை, எத்தனை மணி நேரம் உன்னோட போராடுறேன், இப்படி ஏன் துள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு உன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக நீ போர் போராடுற, என் இலக்கை அடையிறதுக்காக நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த முடிவுக்கு ஏதோ ஒரு போராட்டத்தில் ஒன்று நீ உயிரோடு இருக்கணும், இல்லை நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, இந்த சினிமாவில் சொல்கிற டைலாக் மாதிரி. அதுக்கப்புறம் அந்த மீனை வந்துட்டு எப்படியோ முழுசாக இழுத்து அந்த கையில் ஈட்டி மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வச்சு அந்த மீனோட வயிற்று பகுதியில் குத்திடுறாரு. மீனை பிடிச்சி இப்படி இழுக்கிறப்ப அது மேலே எகிருது இல்லையா, அப்போ ஈட்டி வச்சு வயிற்றுலேயே குத்திடுறாரு. அந்த மீன் செத்துருது. அதுக்கப்புறமேட்டு அந்த எவ்வளோ பெரிய மீனை வந்துட்டு மெல்ல இனிமேல் தான் நமக்கு வேலையே இருக்குது, இதை நம்ம கரைக்கு கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. எனக்கு மீனே கிடைக்காதுன்னு எல்லாம் சொன்னாங்க பார்த்தியா, இப்போ எவ்வளோ பெரிய மீன் கிடச்சிருக்கு, இதை நான் வந்து விடாமுயற்சியோடு நான் இதை வந்து வெற்றி பெற்றிருக்கேன், இதை நான் உன்னை கரைக்கு கொண்டு போய் நான் வந்து மீன் பிடிச்சி சாதிச்சிட்டேன்னு சொல்லி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த மீன் ரொம்ப பெருசாக இருக்கனால அதை படகுல தூக்கி வைக்க முடியல. ஏன்னா வெயிட் ஒரு பக்கம் அழுத்திடும் இல்லையா. படகோட சைடு பக்கம் வந்துட்டு கயிறு போட்டு அந்த மீனை ஃபுல்லாக கட்டுறாரு. ஃபுல்லாக பாருங்கள், இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து படகை நோக்கி அந்த மீனை கட்டினதுக்கப்புறம் அந்த மீன் செத்துருச்சு இல்லையா, அந்த செத்த மீனை அந்த ரத்தம் அந்த இது ஸ்மெல்லுக்கு வந்துட்டு வேறு மீன்கள்லாம் சுறா மீன்லாம் வந்து சாப்பிட வருது. ஸோ வந்து நான் கஷ்டப்பட்டு பிடிச்ச மீனை நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டு போகலான்னு பார்க்குறீங்களா, வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஈட்டி குத்துதான்னு சொல்லி அதை குத்துற ஈட்டியை வச்சு அதை பயமுறுத்துறாரு. அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சுறா மீன் நிறையா வருது. அப்புறம் இது வேலைக்கு ஆகாது, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை கொத்த கொத்த வருது. அவர் படகு எடுத்துகிட்டு வேகமாக கரைக்கு, ஏன்னா ரெண்டு பக்கம் இப்படி துடுப்பு போட்டு படகை ஓட்டணும் இல்லைங்களா, அதை ஓட்டிக்கிட்டே கரைக்கு போகிறாரு. வேகமாக கரைக்கு போகிறாரு. ஒரு வழியாக வந்துட்டு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் கரையில் படகை நிறுத்திட்டு படகை வந்து அந்த இது அந்த ஹேங்கர் போடுவாங்க இல்லையா, அந்த நங்கூரம் போட்டு அந்த படகை போட்டு இப்படி கட்டுவாங்க இல்லையா, அதை கட்டிட்டு பார்க்குறாரு. மீனோட தலையும் எலும்பும் மட்டும்தான் இருக்குது, சதை ஒன்றுமே இல்லை, வெறும் எலும்பு மட்டும் கயிறு கட்டினதில் எலும்பு தான் இருக்குது. அவ்வளோ பெரிய மீனும் தலை மட்டும்தான் இருக்குது, எலும்பு இருக்குது, அவ்வளோதான். ஸோ மீனை சாப்பிட்டுட்டு அந்த முள் மட்டும் வைப்போம் இல்லையா, அது மாதிரி மொத்தமும் தண்ணியில் அப்படி ஒரு வர வர ஓட்டிட்டு வர வர குட்டி மீன் பெரிய மீன் எல்லாம் கொத்தி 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 வேகமாக எல்லாம் சாப்பிட்ருச்சு. ஸோ அவர் வேகமாக வந்துமே அதை ஒன்றும் காப்பாற்ற முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, இவ்வளோ தான் மிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் வீட்டுக்கு போய் உக்காந்துட்ருக்காரு. அந்த பையன் வந்துட்டு வரான், தாத்தாவை பார்க்குறதுக்காக மனோலின் வரான். வந்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி பெரிய மீன், இவ்வளோ பெரிய மீனை நீங்கள் பிடிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்ன பிடிச்சி என்ன பிரயோஜனம், நான் வந்து பிடிச்ச மீனில் தலையும் எலும்பும் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், அதனால என்ன தாத்தா, உன் திறமையை விடாமுயற்சியும் வென்று விட்டது, இனி உன்னை யாரும் பழிச்சு பேச முடியாது, உன்னிடம் கற்றுக்க வேண்டியவன் நிறையா இருக்குது, இனி நான் உன்னோட தான் மீன் பிடிக்க வருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த தாத்தா வந்து எண்பத்தி நாலு நாளாக மீன் பிடிக்கல, எண்பத்தஞ்சாவது நாள் இவ்வளோ பெரிய மீன், இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த மீனை பிடிச்சி சக்ஸஸ் ஆகிட்டாரு. ஆனால் அதை வந்துட்டு நமக்கு கிடைக்கலையே முழுசா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது அந்த பையன் வந்துட்டு, இவன் நீ வந்து அந்த மீனை பிடிச்சிட்டு வந்ததே எவ்வளோ பெரிய விஷயம், இப்போ இனி அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷ்னலாக சூப்பராக பேசுகிறான். ஸோ இந்த கதை வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிக்கிறவங்க, எக்ஸாம் படிக்கிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க, ஒரு விஷயத்தை கண்டினியூவாக முயற்சி பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா நம்ம கண்டினியூவாக போராடினா மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டு ஃபோக்கஸாக பண்ணால் மட்டும்தான் நம்ம அதில் சக்ஸஸ் நோக்கி போக முடியும். கொஞ்ச நாள் பண்ணிவிட்டு அது நமக்கு வரலன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் அடுத்தடுத்துன்னு போயிட்டே தான் இருப்போம், எதுவும் ஒன்றுலையும் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த கதை ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒரு சின்ன கதை.
கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஸ்டடி வீடியோஸ், நோட்ஸ், மெட்டீரியல்ஸ், கதை இந்த மாதிரி என்ன வேறனோ நான் நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.